முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 25ஆம் தேதி ரிஷபத்தில் உருவாகும் கஜகேசரி ராஜயோகம் காரணமாக 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஜாக்பட் காத்து கொண்டு இருக்கிறது. அதுவும் முக்கியமாக டபுள் ஜாக்பட் அடிக்க இருக்கிறது. சந்திரன் குறுகிய நாட்களிலே ராசியை மாற்றக்கூடியவர். அது ஒரு ராசியில் 2.5 நாட்கள் மட்டுமே இருப்பார். இப்பொழுது சந்திரன் கடக ராசியின் அதிபதியாக இருக்கிறார். குறுகிய நாட்களில் ராசியை மாற்றுவதால் அவ்வப்போது அந்த கிரகங்களுடன் ஒன்றிணைந்து சுப அல்லது அசுப யோகங்கள் உருவாகும் வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது உருவாக இருக்கின்ற இந்த ராஜ யோகத்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பட் அடிக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் பிப்ரவரி 25ஆம் தேதி சந்திரன் ரிஷப ராசிக்கு செல்ல இருக்கிறார். இந்த ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு பகவான் பயணித்து வருகிறார். இதனால் ரிஷப ராசியில் குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கையால் சக்தி வாய்ந்த கஜ கேசரி ராஜ யோகம் உருவாக இருக்கிறது. அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கஜகேசரி ராஜயோகமானது மிகவும் மங்களகரமான யோகமாக கருதப்படுகிறது. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக ஏராளமான நற்பலன்களை மட்டுமே தேடித் தருகிறது. இப்பொழுது ரிஷப ராசியில் உருவாகும் கஜகேசரி ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசியின் இரண்டாவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகமானது பிப்ரவரி 25ஆம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கிறது. இதனால் இந்த மேச ராசிக்காரர்களுடைய நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. எந்த அளவுக்கு நிதி ரீதியான கஷ்டங்களை மேச ராசி அன்பர்களை நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் மாறாக உங்களுடைய நிலைமையானது மாற இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக பிப்ரவரி 25ஆம் தேதிக்கு பிறகு மேச ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்கான நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கிறது. உங்களுடைய சொந்த தொழிலில் பொறுத்த வரைக்கும் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மேச ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் சில நல்ல செய்திகள் அனைத்தையும் இப்பொழுது பெறலாம். அதாவது நீங்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் ஏதாவது ஒரு முயற்சி செய்வீர்கள். அந்த முயற்சி காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கிற வாய்ப்புகள் மேச ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. மொத்தத்தில் இந்த கஜகேசரி ராஜயோக காலத்தில் மேச ராசிக்காரர்களுக்கு தொட்டது எல்லாம் துலங்க இருக்கிறது. நீங்கள் எதை தொடங்கினாலும் சரி, அதிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இது மட்டுமல்ல, பண ரீதியாக மட்டுமே நீங்கள் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்து வந்திருப்பீர்கள். அந்த கஷ்டத்திற்கு எல்லாமே ஒரு முடிவு இப்பொழுது நெருங்கிவிட்டது. இனிமேல் மேச ராசி அன்பர்களுக்கு நடக்க இருப்பது அனைத்தும் நன்மைக்கே. முக்கியமாக ஒரு ராஜயோகம் உருவாக இருக்கிறது. அந்த ராஜயோகம் காரணமாக மேச ராசி அன்பர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. அப்படி டபுள் ஜாக்பாட் அடிக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் 11வது வீட்டில் குரு சந்திர சேர்க்கையால் கஜகேசரி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் கடக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. அதிர்ஷ்டம் பிரகாசித்தால் வேற என்ன நடக்கும்? நடக்க இருப்பது அனைத்துமே உங்களுக்கு பிப்ரவரி 25ஆம் தேதிக்கு பிறகு நன்மை மட்டும்தான். முக்கியமாக பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கடகராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. வருமானத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு இப்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படலாம். வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் இத்தனை நாட்களாக அனுபவித்து வந்திருப்பீர்கள். கஷ்டத்தை தவிர வேறு பேச்சுக்கே இடமில்லாமல் இருந்திருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி மட்டும்தான் காத்து கொண்டு இருக்கிறது. எந்த அளவுக்கு உங்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக, மன உளைச்சல் காரணமாக மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் இத்தனை நாட்களாக கடகராசி அன்பர்கள் வாழ்ந்து கொண்டு வந்து இருப்பீர்கள். இப்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம்.
உங்களுக்கு பிப்ரவரி 25ஆம் தேதிக்கு பிறகு மிக அருமையான நாட்கள் காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக கடகராசி அன்பர்களே, உங்களுடைய நீண்ட காலமாக சிக்கி இருந்த உங்களுடைய பணமானது இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. அது மட்டுமல்ல, நடக்க போகும் இந்த ராஜ யோகத்தால் டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. டபுள் ஜாக்பாட் அடிக்கும் பொழுது பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. தற்பொழுது ராஜ யோகம் காரணமாக உங்களது வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்ல போகிறது. ஒரு உச்சத்திற்கே நீங்கள் செல்ல போகிறீர்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மை கடகராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியின் 9வது வீட்டில் குரு சந்திர சேர்க்கையால் கஜகேசரி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் கன்னி ராசிக்காரர்கள் உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன்களை இப்பொழுது நீங்கள் பெற இருக்கிறீர்கள். இத்தனை வருடங்களாகவே எவ்வளவுதான் நீங்கள் கடினமாக உழைத்திருந்தாலும் அதற்குரிய பலன்களை நீங்கள் பெறாமலே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுடைய உழைப்புக்கான மொத்த பலன்களும் பிப்ரவரி 25ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. முக்கியமாக பணிபுரிபவர்களுக்கு பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கப் போகிறது. வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். நீங்கள் ஏதாவது முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, உங்களுக்கு உறுதுணையாக உதவியாக இருப்பார்கள். அப்படி உங்களுடைய மேல் அதிகாரி உங்களுக்கு உதவியாக இருக்கும் பொழுது அதில் நீங்கள் எளிதாக வெற்றியை காண முடியும். அந்த வெற்றி காரணமாக உங்களுக்கு நிதி நிலையானது மேம்படும். நிதி ரீதியான கஷ்டத்தை மட்டுமே கன்னிராசி அன்பர்கள் சில மாதங்களாக அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாமே ஒரு முடிவு பிப்ரவரி 25ஆம் தேதிக்கு பிறகு வர இருக்கிறது. இதன் மூலமாக உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சொந்தமாக தொழில் செய்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. இப்படி உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் பொழுது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்க இருக்கிறீர்கள். முக்கியமாக ரிஷபத்தில் உருவாகும் கஜகேசரி ராஜ யோகத்தால் பிப்ரவரி 25க்கு பிறகு முக்கியமாக 3 ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி கடக ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி. 3 ராசிக்காரர்களுக்கு பணமழையானது குவிய இருக்கிறது. அடுத்து பிப்ரவரி 25க்கு பிறகு நடக்க இருப்பது அனைத்தும் நன்மைக்கே. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.